இப்ப விஜய் ஏறக்குறைய நாற்பது நாளா பேசல, முப்பத்தஞ்சோ நாற்பது நாளோ பேசல, பேசாம அமைதியா இருக்காரு.
ஜனநாயகன் பட இஷ்யூ பத்தி எதுவுமே பேசல, ம்.
கரெக்டா அதிமுகவுக்கு ஒரு ஹைப் கிடைக்கும் போது விஜய் கரெக்டா வெளில வர.
ம். அதாவது பனையூர் பண்ணையாருங்கிற வார்த்தை எல்லாமே நாம் தமிழர் கட்சியினர் தான் பேசுனாங்க. திரு சீமான் அவர்கள் கூட பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கெல்லாம் பயன்படுத்திய வார்த்தையை இன்னைக்கு அதிமுகவினர் பயன்படுத்துறாங்க. அவங்களுடைய அறிக்கைகள்ல முதல் வார்த்தை பனையூர் பண்ணையாருங்கிற வார்த்தை தான் வருது.
சார், நீங்க அரசியல்ல ஏமாளியா இருந்துகிட்டு நீங்க அப்புறம் ஒப்பாரி வைக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது.
ம்.
அதிமுக பண்றது மிகப்பெரிய தவறு. விஜய் மாதிரியான ஒரு புதுசா வந்தவர் பின்னாடி போய்கிட்டு இருக்க கூடாது.
ம்.
அவரு கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணிக்கு போக மாட்டாங்கன்னு நாங்க அப்பவே பேசணும்.
ம்.
நன்றி விசுவாசம் வேண்டாமா, நாங்கள் தானே உங்களோட நின்றோம், நீங்க முட்டாள்தனமா நின்னீங்க.
ம். ம்.
சோ அப்ப அதிமுக மேல இபிஎஸ் மேல நம்பிக்கை கம்மியாகும் போது என்டிகே பக்கம் மக்கள் ஷிஃப்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அதுதான் நடக்கும். திமுக ரெண்டு தடவை ஜெயிக்குதுன்னா அதிமுகவோட ஆதரவாளர்களுக்கு அந்த கட்சி மேல கூடிய நம்பிக்கை போயிடும்.
ம். ம்.
அது ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணும். என்டிகே மாதிரியான கட்சிகள் வேகமா வளர்றதுக்கான ஸ்பேஸ் கிரியேட் பண்ணும்.
தமிழரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய இணைந்திருக்கக்கூடிய ஊடக ஆளுமை அரசியல் திறனாய்வாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். அவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி தமிழரசு வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய அன்பின் ஓசை கேட்கிற மாதிரி அந்த மணியும் தட்டி விட்டு பாருங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு கலந்தாய்வுல வந்து அவர் பேசும்போது, விஜய் பேசும்போது ரெண்டு பேருமே ஊழல் கட்சி தான், அண்ணாவை மறந்துட்டாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல போக, அதனால இப்ப அதிமுக கோவப்பட்டு விஜய் அவர்களை கடுமையா தாக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே கடுமையாக தவெகவையும் விஜயும் தாக்குறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
அதிமுக பண்றது தவறு.
ம்.
அதிமுக விஜய கண்டுக்காம கடந்து போறது பெட்டர் அதிமுகவுக்கு. ஏன்னா அதிமுகவை பொறுத்தளவுல இந்த நாலு அஞ்சு வருஷமா அதிமுகவுக்கு பெரிய ஊடகத்துல முக்கியத்துவம் கொடுக்கல.
ம்.
அதிமுக என்ன பண்ணாலும் பெருசா நியூஸ் ஆகாது.
பாஜக கொடுக்குற அளவுக்கு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி இருக்கு.
ஆமா, நெகட்டிவா நிறைய நியூஸ் வரும்.
ம்.
அதிமுகவுக்குள்ள குழப்பம், ஓபிஎஸ் இப்படி பேசிட்டாரு, sengottaiyan அப்படி பேசிட்டாரு, இவர் அங்க போனாரு அதை பேசினாரு, ஓபிஎஸ் டிடிவி இப்படி பேசிட்டாரு, இந்த மாதிரி.
ஆமா, ஆறு பேர் போய் எடப்பாடி கூட பேசினாங்க.
ஆமா, அதிமுகவுக்குள்ள குழப்பம் இருக்குன்ற மாதிரியான செய்திகளை வச்சு நிறைய விவாதங்கள் நடக்கும். ஆனா அதிமுக ஏதாவது ஒரு விஷயத்தை கரெக்டா பண்ணாங்கன்னா அதை மையமா வச்சு எந்த விவாதமும் நடக்காது.
ம். ம்.
நான் பாக்குறது என்னன்னா, இந்த வாரம் தான் ஒரு நாலரை அஞ்சு வருஷம் கழிச்சு முதல் முறையா இத இந்த ட்ரெண்ட் அதிமுக உடைச்சிருக்காங்க.
ம்.
அதிமுக கூட்டணி ஃபார்ம் பண்றாங்க, டிடிவி அந்த கூட்டணியில வராங்க வராரு.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் எல்லா மீடியாலையும் அதை மையமா வச்சு டிஸ்கஸ் பண்றாங்க.
ம்.
சோ அப்போ ஒரு ட்ரெண்ட் இப்ப மாறுது. ஏன்னா இதை புறக்கணிக்க முடியாது ஊடகங்களை பொறுத்தளவுல. சோ இப்ப அதிமுகவை பொறுத்தளவுல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ம்.
மீடியானால அவங்கள புறக்கணிக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இதுவே அவங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி.
ம்.
இப்ப விஜய் ஏறக்குறைய நாற்பது நாளா பேசல, முப்பத்தஞ்சோ நாற்பது நாளோ பேசல, பேசாம அமைதியா இருக்காரு.
ஜனநாயகன் பட இஷ்யூ பத்தி எதுவுமே பேசல, ம்.
கரெக்டா அதிமுகவுக்கு ஒரு ஹைப் கிடைக்கும் போது விஜய் கரெக்டா வெளில வர.
ம்.
சோ அவர் என்ன, இது இது புதுசா இப்ப மட்டும் நடக்கல. எப்பெல்லாம் இபிஎஸ் ஏதாவது செய்ய நினைக்கிறாரோ அப்பெல்லாம் விஜய் வெளில வருவார். அங்க கஸ்டடி டெத் நடந்தப்ப பாத்தீங்கன்னா கரெக்டா விஜய் இப்ப வெளில வருவாரு. அந்த டாஸ்மாக் ரெய்ட் சமயம் பாத்தீங்கன்னா கரெக்டா விஜய் வெளில வருவாரு. அதிமுக ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க, அந்த இஷ்யூவை கையில எடுப்பாங்க. விஜய் வந்து இபிஎஸ்ல இருந்து தட்டி படிச்சிருவார்.
அதிமுகவுடைய பரோடி மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்காங்க.
இந்த மாதிரிதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பேசுறது அதிமுக அரசியல் தானே.
ம். ம்.
அதிமுகவுக்கு பெரிய அரசியல் கிடையாது. திமுக எதிர்ப்புன்றது அதிமுக அரசியல்.
ம்.
அதான் இவரும் பண்றாரு.
ம்.
சித்தாந்தம் கிடையாது, கொள்கை கிடையாது, வேற எதுவும் கிடையாது. திமுக எதிர்ப்பு, திமுக வேண்டாம்னா எனக்கு ஓட் போடுங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது.
ம்.
விஜய் அதை தானே பேசுறாரு.
ஆமா.
சோ கரெக்டா பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் அதிமுகவுக்கும் இபிஎஸ்க்கு ஒரு ஹைப் கிடைக்குதோ அப்பெல்லாம் விஜய் நடுவுல உள்ள புகுருவார். இப்பயும் அதான் பண்றாரு. சோ விஜய் உங்களோட அட்டென்ஷனை திருப்ப பாக்குறாரு. உங்களுக்கு கிடைச்ச அந்த ஹைப்பை வேற பக்கம் திருப்ப பாக்குறாரு. நீங்க ஏன் அலோவ் பண்றீங்க?
பட் கரூர் சம்பவத்தின் போது அதிகமா விஜய்க்கு ஆதரவு கொடுத்ததே இந்த அதிமுக.
அது முட்டாள்தனம், அது முட்டாள்தனம், அது பண்ணிருக்கவே கூடாது.
ம். இப்ப அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா
அதாவது பனையூர் பண்ணையாருங்கிற வார்த்தை எல்லாமே நாம் தமிழர் கட்சியினர் தான் பேசுனாங்க. திரு சீமான் அவர்கள் கூட பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சோ அவங்கெல்லாம் பயன்படுத்திய வார்த்தையை இன்னைக்கு அதிமுகவினர் பயன்படுத்துறாங்க. அவங்களுடைய அறிக்கைகள்ல முதல் வார்த்தை பனையூர் பண்ணையாருங்கிற வார்த்தை தான் வருது.
சார், நீங்க அரசியல்ல ஏமாளியா இருந்துகிட்டு நீங்க அப்புறம் ஒப்பாரி வைக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது.
ம்.
நீங்க அந்த காலகட்டத்திலேயே தெளிவா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்துக்கணும். நாங்க அதிமுகவை நாங்க இந்த விஷயத்த இந்த சேனல்ல எங்க சேனல்ல பேசிக்கிட்டே இருந்தோம் தமிழ் தடம்ல.
அதிமுக சொல்றீங்க. ம். ம்.
அதிமுக பண்றது மிகப்பெரிய தவறு, விஜய் மாதிரியான ஒரு புதுசா வந்த ஒரு பின்னாடி போய்கிட்டு இருக்க கூடாது, அவரு கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணிக்கு போக மாட்டாங்க நாங்க அப்பவே பேசணும்.
ம். ம்.
இவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. இவங்க ஒரு ஏக்கத்துல இருக்காங்க, எப்படியாவது விஜய உள்ள கொண்டு வந்துடணும், விஜய சப்போர்ட் பண்ணா விஜய் எப்படியாவது உள்ள வந்துருவாரு, வெறித்தனமா கண்மூடித்தனமா விஜய் சப்போர்ட் பண்றாங்க.
அந்த அந்த நாமக்கல்ல தவெக கொடியை வச்சு இபிஎஸ்
இப்ப இப்ப சிம்பிளான விஷயம் என்னன்னா, விஜய் யாரோட ஓட்டு பிரிக்கிறார்?
திமுகவுடைய அதிமுகவுடைய வாக்குகளை பிரிக்கிறார், எதிர்ப்பு வாக்குகள்.
அதிமுக வாக்குகளை பிரிக்கிறார். ஏன்னா திமுக எதிர்ப்பு அரசியல் அவர் பேசுறாரு.
ஆமா.
விஜய் பலவீனமாகிறது தான் அதிமுக பாஜகவுக்கு நல்லது.
ம்.
விஜய் போய் சிக்கல்ல மாட்டிட்டு இருக்காரு.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஒண்ணு, விஜய் மேல இன்னும் அழுத்தம் போட்டு அவரை இன்னும் பலவீனப்படுத்தணும், குறைந்தபட்சம் அமைதியா இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க?
இல்ல. ம்.
விஜய்க்கு போய் சப்போர்ட் பண்றீங்க, பிரச்சனையில இருந்து அவரை காப்பாத்தி விடுறீங்க. கிடைச்ச வாய்ப்பை நீங்களே கை நழுவி கை நழுவி போக பண்றீங்க.
அந்த நேரத்துல விமர்சனம் பண்ண நாம் தமிழர் கட்சியை வந்து அவங்க திமுக கிட்ட பெட்டி வாங்கிட்டு விமர்சனம் பண்றாங்கன்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் அதிமுக தரப்புல இருந்து செட் பண்ணாங்க.
ஆமா, இப்ப விஜயை நீங்க நல்லா பலப்படுத்தி விட்டாச்சு, பிரச்சனையில இருந்து அவரை மீட்டு வெளியே கொண்டு வந்து விட்டாச்சு, அசம்பிளில எல்லாம் போய் சப்போர்ட் பண்ணி பேசியாச்சு. அதெல்லாம் பெரிய விஷயம். அசம்பிளில போய் டிவிகேக்கு சப்போர்ட்டா பேசுறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒண்ணும் கிடையாது, இவங்க தான் போய் பேசுறாங்க.
ஆமா. எஸ்.
ஆனா இப்ப என்ன, அதிமுகவை விமர்சிச்சு பேசுறாங்க.
ம்.
விமர்சிச்சு பேசின உடனேயும் நன்றி விசுவாசம் வேண்டாமா, நாங்கள் தானே உங்களோட நின்றோம்.
ம்.
நீங்க முட்டாள்தனமா நின்னீங்க.
ம்.
அரசியல் இப்படி எல்லாம் பேசுறது நீங்க ஏமாளின்றதை காட்டுது. நீங்க ஏமாந்துட்டீங்க அங்க, அது உங்களோட தப்பு. அந்த இடத்துல விஜய் ஸ்கோர் பண்ணிட்டாரு, விஜய் உங்களை யூஸ் பண்ணிட்டாரு. அரசியல் அப்படிதானே பார்க்கணும். அவர் விஜய் ஜெயிச்சிட்டாரு அந்த இடத்துல.
இல்லதான் எனக்கு அதிமுகவுடைய இன்பதுரை அவர்கள் வந்து ஒரு விவாதத்துல சொல்லியிருந்தாரு, நாங்க நரகாசுரனுக்கு பயந்த குழந்தைய மடியில தூக்கி வச்சுக்கிட்டோங்கிற மாதிரி எல்லாம் கூட தவெக சொல்லியிருந்தாரு. சோ அந்த மாதிரி மடியில தூக்கி வச்சிருந்த குழந்தை தவெக அப்படின்னா தவெக இன்னைக்கு அதிமுக ஏமாத்திருச்சா, ஏமாற்றத்துக்கு உள்ளாக்கிருச்சா?
ஆக்கலாங்க.
ம்.
இது விஜய்க்கு லாபம் தானே, அது அவரு லாபம், அவருக்கு லாபம், அவருக்கு எது லாபம் தருமோ அதை அவர் பண்றாரு.
அதிமுக இப்போ ஒரு நஷ்டத்தினாலதான் புலம்பிக்கிட்டு இருக்குன்ற மாதிரி எடுத்துக்கணும்.
ஆமா, அதிமுக தோத்துட்டாங்க.
ம்.
இப்போ இப்ப நீங்க ஒரு பினான்ஸ் கம்பெனில காசு விட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
திட்டுவோம் நம்ம ஃபினான்ஸ் கம்பெனியை.
ஐயோ நல்லா சூப்பரா பேசினாங்க, பேசி என்ன ஏமாத்தி ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டாங்க, இன்னைக்கு காசு போச்சுங்க, அந்த மாதிரிதான் இப்ப பேசிட்டு இருக்காங்க. கிடைச்ச வாய்ப்பை விட்டாச்சு, உங்களை யூஸ் பண்ணி அவர் தப்பிச்சிட்டாரு. தப்பிச்சதுக்கு அப்புறம் இப்ப உங்களை திட்டுறாரு.
இப்போ தவெகவுக்கும் கூட்டணி அப்படின்ற ஒரு கனவு இருந்துச்சு. ஆட்சியில பங்கு தரம், அதிகாரத்துல பங்கு தரம்னு ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டாரு. ஆனா பெருசா யாருமே வரல. இப்போ தனிச்சு நிக்க போறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்றாங்க. அதுக்காக வந்து எல்லாருமே நீங்க எல்லாருமே வேலை பார்க்கணும், என் கூட இருப்பீங்கல்ல அப்படின்லாம் கேக்குறாரு. ஸோ விஜயுடைய அந்த மேடை உரை அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இப்போ ஆப்ஷன்ஸ் பெருசா இல்லை. என்ன பொறுத்தவரை கூட்டணிக்கு விஜய் ரெடியாலாம் நான் பாக்குறேன்.
ம்.
விஜய் நினைச்சிருந்தாருன்னா பாஜக அதிமுக போயிருக்கலாம். ஆனா இப்ப தவெகவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்குன்னா, எங்க தலைமையை ஏத்து வரணும்ன்றாரு. அங்கதான் சிக்கல் வருது. சோ கூட்டணின்றதை விட எங்க தலைமையை ஏத்து நீங்க வரணும் அப்படின்னு சொல்லும் போது அங்க சிக்கல் வருது. அதனால அவருக்கு ஏடிஎம்கேவோட பிஜேபியோட எல்லாம் போய் சேர முடியாது.
ம்.
ரெண்டாவது கட்சிகள் வேற இல்லை.
ம்.
ஏன்னா இப்ப அதிமுகவும் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க ஓரளவுக்கு. ஸோ இப்ப அதிமுக மேலேயும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
விஜயகாந்தை பத்தி பேசும்போது தேமுதிக வரும்ன்ற மாதிரிலாம் இருக்கு. இப்பவும் தேமுதிக வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிச்ச மாதிரி தெரியல, வந்துருவாங்களா?
தேமுதிக தவெக கிட்ட போறாங்கன்னா அது பெரிய தவ அவங்க அவங்களுக்கு பெரிய பின்னடைவா தான் இருக்கும்.
ம்.
ஏற்கனவே அந்த கட்சி ஒன்றும் இல்லாம ஆயாச்சு.
ம்.
திரும்பவும் அவங்க போனாங்கன்னா இதான் மக்கள் நல கூட்டணி மாதிரி தான் அது.
ம்.
ஏற்கனவே அவங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட பெட்டரா ஸ்கோர் பண்ணிருக்கலாம், கரெக்டான அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா.
ம். ம்.
ஆனா அவங்க தனியா நின்னாங்க, ஓட் ஷேரை ஃபுல்லா இழந்தாங்க. அதுக்கு பின்னாடி வேற கணக்குகள்லாம் இருந்திருக்கலாமா இருக்கும், அது நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனா அவங்க கட்சி காலி ஆயிடுச்சு. இங்கேயும் அதுதான். நீங்க போய் தவெகவோட போய் சேர்றீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு வேற சில லாபங்கள்லாம் இருக்கலாம், அதை பத்தி நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனா நீங்க தனியா நின்னா உங்க கட்சி காலி ஆயிரும்.
புரியுது.
தனியா நின்னீங்கன்னா இருக்கிற இப்ப எவ்வளவு பெர்சன்டேஜ் ஓட்ஸ் இருக்கு, அரௌண்ட் ஒன் பர்சன்ட் இருக்குமா, அதுவும் ஸ்வீப் ஃபுல்லா இல்லாம ஆயிரும்.
ம். இருக்கு. சரி.
ஏன்னா நீங்க அதிமுகவோட திமுகவோட போய் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கும், அது வின்னிங் சீட்ஸா கன்வெர்ட் ஆகும்.
ம்.
அது கட்சிக்காரங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், கட்சிக்காரங்களுக்கு நம்ம கைக்கு அதிகாரம் வந்திருக்குன்ற அந்த ஃபீலிங் கிடைக்கும்.
ம்.
ஸோ கட்சி ஓரளவுக்கு கட்டுக்கோப்பா இருக்கும்.
ம்.
ஆனா நீங்க தனியா போய் போட்டிட்டீங்கன்னா கட்சிக்காரங்களுக்கு எதுவும் கிடைக்காது.
ம்.
உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கலாம்.
எஸ்.
ஏன்னா நீங்க டிவிகேவோட சேர்ந்து போட்டியிடும் போது யாரோட ஓட்டை பிரிப்பீங்கன்ற கணக்கெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு சில லாபங்கள் இருக்கலாம்.
ம்.
ஆனா டிஎம்டிகே கட்சிக்காரங்களுக்கு ஒரு லாபமும் இருக்காது.
ஸ்பாய்லரா இருக்கலாம், ஆனா வின்னரா இருக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்.
ஆமா, யாருக்கு நீங்க ஸ்பாய்லரா இருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி சில லாபங்கள் உங்களுக்கு வரலாம்.
டேமேஜ். ஓகே. சரி.
ஆனா கட்சி தொண்டர்களுக்கு, கட்சியோட செகண்டரி லெவல் லீடர்ஸுக்கு ஒரு லாபமும் இருக்காது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க?
கஷ்டம் தான்.
கட்சியை விட்டு நகர்ந்து வெளியே போக ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
உங்க வாக்குகளும் சரியா ஆரம்பிக்கும்.
ஓகே. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து திருச்சியில மாநாடு போடுறதா சொல்லியிருக்கிறாங்க. திருச்சியில இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையுமே அறி- அவங்க வந்து ஒரே மேடையில அறிமுகப்படுத்த போறாங்க அப்படின்னு இது ஏற்கனவே ஒரு மூணு மாசம் முன்னாடி சொன்னதுதான். ஸோ அது எப்படி அமையும்? இதற்கு பிறகு திமுக வேற அதே மாதிரி திருச்சியில தான் மாநாடு போட போறதா சொல்றாங்க. ஸோ அந்த அரசியல் களத்துக்கு நாம் தமிழர் கட்சி இப்போதைக்கு தயாருன்னு அறிவிச்சிருக்காங்க. அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
அது எப்படி அமையுன்றது நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் என்டிகேல இருக்கீங்க, அது எனக்கு பெருசா தெரியல.
எஸ். ம்
ஆனா இது ஒரு முக்கியமான தேர்தல். இது வந்து ஏன் முக்கியமான தேர்தல்னா போட்டி நிறைய இருக்கக்கூடிய தேர்தல் இது. நான் சொன்ன மாதிரி திமுக எதிர்ப்பு அப்படின்ற அந்த மார்க்கெட்டை குறி வச்சு நிறைய கட்சிகள் இருக்காங்க.
ம் ம்
பாஜக, அதிமுக, புதுசா டிவிக்கே உள்ள வந்திருக்காங்க.
ம்
டிவிக்கு ரொம்ப சின்ன ஃபோர்ஸ் எல்லாம் கிடையாது, கொஞ்சம் பெரிய ஃபோர்ஸ் தான். அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அப்ப அது கணிசமான வாக்கு சதவீதம் அது.
ம்
அப்படி வாங்குறாங்கன்னா யாரெல்லாம் திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறி வைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சோ அது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் தான்.
ம்
ஆனா இப்ப என்டிகேவை பொறுத்தளவுல இதே சேலஞ்ச் அவங்க பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுலயும் ஃபேஸ் பண்ணாங்க.
ம்
இதே மாதிரிதான் கமல்ஹாசனும் உள்ள வந்து ஓட்டை பிரிச்சார். ஆனா அப்பயும் ஓரளவுக்கு என்டிகேவோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு.
ம்
ஸோ அந்த வகையில இந்த எலெக்ஷனும் என்டிகேவோட ஓட் ஷேர் நல்லா கணிசமா மேபி இன்க்ரீஸ் ஆகலாம்.
ம்
பட் இருந்தாலும் விஜய் இல்லாம இருந்திருந்தா என்டிகேவுக்கு இன்னும் நல்லா குரோத்துக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம் ம்
ஏன்னா இப்ப மாற்ற என்டிகே பேசும்போது நானும் மாற்றுதான் சைட்ல அவர் புகுறாரு.
ஸோ அவங்க ஸ்பாய்லர் மாதிரி ம்
ஒரு சின்ன ஒரு ஸ்பாய்லர் தான். மெயினா யாருக்கு ஸ்பாய்லரா இருக்க போறாருன்னா அதிமுக பாஜகவுக்கு தான் மெயினா ஸ்பாய்லரா இருக்க போறாரு. ரெண்டாவது திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறிவிக்கக்கூடிய அதிமுகவுக்கும் சாரி என்டிகேவுக்கும் ஓரளவுக்கு டேமேஜ் அவரு ஏற்படுத்துவார்.
ம் ம்
சோ ஆனா என்டிகேவோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தோம்னா என்டிகேவுக்கு கோர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நல்லா அந்த ஐடியாலஜி ட்ரிவன் கேடர்ஸ் இருக்காங்க.
ம் ம் ம்
வெறுமனே பணத்துக்காக வேலை பார்க்காம, அதிகாரத்துக்காக வேலை பார்க்காம, இந்த சித்தாந்தத்துக்காக, கொள்கை கோட்பாடுக்காக, தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த ஐடியாலஜிக்கு வேலை பார்க்கக்கூடிய பெரிய ஒரு கூட்டம் இருக்காங்க.
ம் ஓகே.
சோ அதனால வெற்றி தோல்வி இதெல்லாம் தாண்டி அவங்க ஐடியாலஜிக்காக பயணம் பண்ண ரெடியா இருப்பாங்க. சோ அந்த மாதிரியான மனநிலை கொண்ட தொண்டர்கள் நீண்ட பயணத்துக்கு ரெடியா இருப்பாங்க.
ம் ஓகே. ஆ இரு
சாதாரண கட்சி தலைவர்கள் பார்த்தோம்னா நீண்ட பயணத்துக்கு ரெடியா இருக்க மாட்டாங்க. ஒரு எலெக்ஷன்ல ரிசல்ட் வருதான்னு பார்ப்பாங்க, இல்ல இல்ல நிறைய காசை போட்டேன், எல்லாம் வேஸ்டா போச்சு, ரைட் நான் கிளம்புறேன்னு கிளம்பிடுவாங்க.
ம் ம்
ஆனா இவங்களுக்கு அந்த அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ அதனால நான் எப்படி பார்ப்பேன்னா இந்த எலெக்ஷன் டஃப்பான எலெக்ஷன். ஆனா இந்த எலெக்ஷன்ல ஓரளவுக்கு ஓட் ஷேரை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா, ஒரு டென் பர்சன்ட்டுக்கு மேல ஓட்ஸ் வாங்கிட்டாங்கன்னா தேர்ட்டி ஒன் என்டிகேவுக்கு ஃப்ரீயா இருக்கும்.
ம் ம்
ஏன்னா தேர்ட்டி ஒன்னை பொறுத்தளவுல திராவிட கட்சிகள் இப்ப வீக் ஆயிட்டு இருக்காங்க.
ம்
அதுவும் குறிப்பா ரெண்டு தடவை திமுக ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, ஜெயிக்கிறாங்கன்னா அதிமுக காணாம போயிடுவாங்க,
ம் அவங்க மேல அதிருப்தி அதிகமாகும், இவங்க மேல இருக்கக்கூடிய அந்த பேஸ் குறைஞ்சிரும்.
நம்பிக்கை போயிடும்.
ஆ
ஏன்னா மக்களை பொறுத்தளவுல அவநம்பிக்கை வந்துரும்ல, அதிமுகவை நம்பி பிரயோஜனம் இல்லை, திமுகவை அவங்க வீழ்த்த மாட்டாங்க, அதிமுகவே வீக்கா இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க ஆரம்பிப்பாங்க.
ம் ம்
இப்ப என்டிகேவுக்குலாம் ஓட்டு அதிகமானதுக்கான காரணமே என்னன்னா, இபிஎஸ் சிஎம்மா இருக்கும்போது பொலிட்டிக்ஸை டாமினேட் பண்ணது ஸ்டாலினும் டிஎம்கேவும் தான்.
ம் ம்.
அப்ப திமுக எதிர்ப்பாளர்களுக்கு கோவம் வரும்ல, என்னடா இது, நம்ம ஒருத்தர பவர்ல உட்கார வச்சிருக்கோம், பவர்ல இவர் உட்கார்ந்தாலும் ஸ்கோர் பண்றது திமுக ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
சோ அப்ப அதிமுக மேல இபிஎஸ் மேல நம்பிக்கை கம்மியாகும் போது என்டிகே பக்கம் மக்கள் ஷிஃப்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
அதுதான் நடக்கும். திமுக ரெண்டு தடவை ஜெயிக்குதுன்னா அதிமுகவோட ஆதரவாளர்களுக்கு அந்த கட்சி மேல கூடிய நம்பிக்கை போயிடும்.
ம். ம்.
அது ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணும். என்டிகே மாதிரியான கட்சிகள் வேகமா வளர்றதுக்கான ஸ்பேஸ் கிரியேட் பண்ணும்.
எனவே திமுகவுடைய அதிருப்தினால அதனுடைய போராட்ட குணம் குறைய வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
ஓகே, இப்போ இறுதியான கேள்வி. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள்ல தன்னுடைய ஆட்சி காலத்தின் பெரும்பகுதியை திமுக அரசு நிறைவு செய்து விட்டது. ஸோ திமுக ஆட்சி இந்த ஐந்து ஆண்டுகள் எப்படி நடந்திருக்குங்கிறத சொன்னீங்கன்னா.
திமுகவோட இந்த ஐந்து ஆண்டுகளை பொறுத்தளவுல இந்த மீடியா மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப அதிகமான முக்கியத்துவம். ஸோ மீடியா மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது கிரவுண்ட்ல இருக்க இஷ்யூஸ்லாம் வெளியே வராது.
ம். ம்.
ஸோ அந்த இமேஜ் பில்ட் பண்றது, சிஎம்மோட இமேஜை பில்ட் பண்றது, கவர்மெண்டோட இமேஜை பில்ட் பண்றது, அப்புறம் எதிராக வரக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் சப்ரஸ் பண்றது, இதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ரெண்டாவது பார்த்தோம்னா இலவசங்கள். அதை இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் திமுக வந்து இந்த இலவச தொலைக்கா தொலைக்காட்சி பெட்டிகள் கொடுத்தாங்கல்ல, அப்ப பார்த்தோம்னா அது ஒரு பெரிய ஒரு ஒரு மோசமான விஷயத்த அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டாங்க அவங்க.
ஆமா. ம். ஓகே.
டிவினா அப்போ ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருள் அது.
லக்ஸூரியஸான ஒரு பொருட்களா பார்க்க.
ஆமா, நிறைய பேர் வீட்டுல டிவி இருக்காது, எல்லார் வீட்லயும் டிவியை கொண்டு போய் கொடுத்தாச்சு.
ஆமா. ம்.
அது ஏதோ பெரிய சாதனையா சாதாரண மக்கள் பார்த்தாங்க. அது சாதனை எல்லாம் கிடையாது.
ம்.
நீங்க மக்கள்கிட்ட பணம் கொடுக்குறீங்க. இப்ப நீங்க என்கிட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போம், அதை வச்சு நான் உங்களுக்கு ஒரு டிவி கொடுக்குறேன்னு வச்சுப்போம், அதுல என்ன சாதனை இருக்கு?
ம். ம்.
இப்ப நானா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ரெவன்யூ சோர்ஸை உருவாக்கி ஒரு டிவி கொடுக்குறேன்னா அதுல புத்திசாலித்தனம் இருக்கு. இது ஒண்ணும் இல்லை, உங்ககிட்ட இருந்து இருபதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நான் உங்ககிட்ட டிவி கொடுக்குறேன்னா, உங்ககிட்ட இருந்து இருபதாயிரம் வாங்கிட்டு பதினஞ்சாயிரம் உங்களுக்கு ஒரு டிவி கொடுக்குறேன்னா
ம். ஐயாயிரம் ரூபாய் ஏமாத்திட்டீங்க, ஏமாத்திட்டீங்க அப்படின்னு.
ஆமா, ஐயாயிரம் ரூபாய் ஏமாத்துன்னு அர்த்தம். ஆனா இதை ஒரு சாதனையா பாக்குறாங்க.
ம்.
மக்கள்கிட்ட இருந்தே காசை வாங்குறது, அப்புறம் மக்கள்கிட்டயே ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு கொடுத்துறது, அதை கொஞ்சம் பணத்தையும் பேக்கெட்ல போட்டுறது.
ம்.
கவர்மெண்டோட இந்த ஒரு ஒரு கரப்ட் கவர்மெண்டோட ஃபங்க்ஷனிங் வந்து இதுதான். இந்த இலவசங்களை பார்த்தோம்னா அப்ப எப்படி கருணாநிதி அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போனாரு, அந்த இலவசங்களை பெரிய ஒரு பொருளையும் நான் கொடுக்க முடியும், அந்த மாதிரி நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு இப்ப ஸ்டாலின் இதை கொண்டு போயிட்டார்.
ம். ம். ஸோ அந்த கவர்ச்சிகர அரசினுடைய அடுத்த கட்டத்தை ஸ்டாலின் அவர்கள் கொண்டு போயிருக்காரு.
டைரக்டா பணத்தை கொடுத்துறது, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேஷ்.
ம்.
இப்ப மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்குறாங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் கொடுக்கலையே.
ம். ம்.
இப்ப இந்த பத்து வருஷமா தானே இந்த பொங்கலுக்கு இப்படி காசு கொடுத்துட்டு இருக்கிறது.
ஆமா.
இதெல்லாம் யாரோட பணம்?
ம்.
இப்படி மக்கள் பணத்தை அநியாயத்துக்கு வீணடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பணத்தை வச்சு நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணலாம், தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்கள் பண்ணலாம்.
ம்.
சோ நீங்க தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை கணக்கு பண்ணாம இந்த மாதிரி பணத்தை விரயம் பண்ணும்போது நேச்சுரலா ஃபியூச்சர்ல நம்ம அடி வாங்குவோம்.
ம்.
அதனாலதான் இப்ப நம்மளால போட்டி போட முடியல மற்ற ஸ்டேட்ஸோட. கூகுள் இங்க வரமாட்டேங்கிறாங்க நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஆமா.
அதெல்லாம் இதனாலதான். அதுக்கு தேவையான இன்ஃப்ரா நீங்க பில்ட் பண்ணணும். சோ இவங்களை பொறுத்தளவுல இன்னைக்கு தமிழ்நா தமிழ்நாட்டோட அரசியலே சுருக்கிட்டாங்க.
ம். ம்.
எலெக்ஷன்ன்றது மட்டும்தான் தமிழ்நாட்டோட அரசியல்.
ஓகே.
இப்ப மீடியா எடுத்துக்கோங்க, இஷ்யூஸே பேசுறது கிடையாது. இப்ப இவங்க ஒரு ரெண்டு வருஷமாவே பேசிட்டு இருக்கிறது என்னன்னா, இபிஎஸ் இப்படி பண்ணாரா, ஓபிஎஸ் அப்படி பண்ணாரா, ஸ்டாலின் இங்க வருவாரா, ஏதோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரியே இந்த டிவி சேனல்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கிறது.
ம். இல்ல, ஆனா ஒன்றிய அரசு வந்து நிதி கொடுக்கலன்னா அதெல்லாம் கேக்குறாங்கல்ல, அதெல்லாம் கல்வி நிதி கொடுக்கல, சமக்ர சிக்ஷாவுடைய ம்.
என்ன கேட்டாங்க இவங்க? அப்ப கேள்வி அது கிடையாது. திமுக இப்ப வந்து சொல்றாங்கன்னு வச்சுப்போம், ஒன்றிய அரசு எங்களுக்கு நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுப்போம்.
ம். ஆமா.
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நிதியை வாங்குறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு திமுக பத்தி கேட்கணும்.
ம். ம்.
நிதி கொடுக்கலன்னு சொல்றதுக்கு இங்க கவர்மெண்ட் கிடையாது.
ம். அதிமுக காலத்திலேயே கொடுக்கலன்னு தான் சொன்னாங்க.
நிதிய ஆமா நிதியை போய் நீங்க வாங்கணும். அதுக்குதான் நாங்க உங்களை எலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ம். ம்.
நாங்க வந்து நீங்க நிதி கொடுக்கலன்னு எங்கிட்ட வந்து சொல்றதுக்காக நான் உங்களை பவர்ல உட்கார வைக்கல. நிதி வரலன்னு எங்களுக்கும் தெரியும், பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தா எங்களுக்குமே தெரியும், ரைட்டு.
ம். ம். ஆமா.
ஆனா உங்களோட வேலை சண்டை போட்டு நிதியை கொண்டு வரணும்.
ம். ம்.
தமிழ்நாட்டு மக்களோட நலனை பாதுகாக்கிறது தான் உங்களோட வேலை.
ம்.
தமிழ்நாட்டு மக்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அதான் வேலை.
எஸ்.
அப்ப அந்த வேலையை பண்ணாம இங்க வந்துகிட்டு நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்றதுதான் நீங்க இருக்கீங்களா? சோ அதனால இவங்க செய்ய வேண்டிய வேலைகள் பண்ணல, இலவசங்களை கொடுத்து சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அதிருப்தியை ஃபுல்லா வெளியே வர விடாம மீடியாவை கண்ட்ரோல் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. சோ இங்க எந்த வாய்ஸும் வெளியே வர்றது கிடையாது.
ஓகே. ஓகே.
அதனால இங்க பார்க்கும்போது பெரிய ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் இல்லைன்றாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும் ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு? கிரவுண்ட்ல இருந்தாலும் வெளியே நியூஸ் வர மாட்டேங்குது.
ம். ஓகே.
தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, அத்தனை நாள் போராடுறாங்க, தொடர்ந்து போராடுறாங்க, கூவத்துல எல்லாம் இறங்கி போராடுறாங்க, ஒரு நியூஸ் வரல.
ம். நூத்தி ஐம்பது நாளுக்கு மேல போற நூத்தி எழுபது நாள் ஆயிட்டு ஒருவர் இறந்துட்டாரு.
ஆமா, சோ உங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் நியூஸ்ல கவர் பண்ணாதான் அது இருக்குன்னு தெரியும். சோ இங்க அது நியூஸ் ஆகல, செவிலியர்கள் போராடுறாங்க, அது பெரிய நியூஸ் ஆகல.
ம். ம்.
ஆஹ் அரசு ஊழியர்கள் போராட்டம் மட்டும் ஓரளவுக்கு நியூஸா அதை கவர் பண்ணாங்களே தவிர டிபேட்டா மாறல. அதுவும் நியூஸா கவர் பண்ணாங்க.
ம். ம்.
ஏன்னா ஜாக்டோஜி எல்லாம் ஸ்ட்ராங்கான அமைப்பு, அது நடக்கும்போது அது பேசாம இருக்க முடியாது.
ஆமா. ஆமா.
அதுவும் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கிட்ட வரும்போதுதான் அவங்களுக்கு நீங்க சில விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க.
ம். ஓய்வூதிய திட்டத்துல கொஞ்சம் மாற்றம் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமா, அது அது அதுவே ஒரு நீங்க சொன்னது செய்யல. நீங்க சொன்னது ஓல்ட் பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரேன்னு, ஆனா நீங்க செய்யறது அஷூட் பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்திருக்கீங்க.
பழைய. ஆமா. ஆமா.
சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல.
ம்.
சரி ரைட்டு, அது கூட இல்ல, ஆனா ஏதோ ஒண்ணு பண்றீங்க. அதை என்ன கரெக்டா எலெக்ஷன் முன்னாடி பண்றீங்க? பவருக்கு வந்து அதை செஞ்சு கொடுப்போம்னு சொல்றீங்க. அப்ப பவருக்கு வந்து இல்ல பண்ணிருக்கணும். பவருக்கு வந்த உடனேயும் பண்ணாம நாலரை வருஷம் கழிச்சு அவங்க தரைக்கு வந்து போராடினதுக்கு அப்புறம் தான் நீங்க பண்ணுவீங்களா? அப்ப எல்லாமே உங்க எலெக்ஷனை மையப்படுத்தி தான் இங்க அரசியல் நகரும்.
ம். எஸ்.
உங்களுக்கு தேவைன்னா அதை பண்ணி கொடுப்பீங்க. இப்ப உங்களுக்கு எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், அதுக்காக அஷூட் பென்ஷன் ஸ்கீம் ஒண்ணு கொண்டு வரீங்க.
ம். ஓகே.
உங்களுக்கு எலெக்ஷன் ஜெயிக்கணும்னா அடுத்தது நிரந்தரப்படுத்துறீங்க.
ம்.
செவிலியர்களுக்கு வந்து ஆயிரம் பேருக்கு நிரந்தர வேலை கொடுக்குறீங்க.
ம். ஆமா. கொடு.
இதெல்லாம் ஏன் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி பண்ண முடியாதா? சோ இவங்க எல்லாமே அரசியல்ன்றத எலெக்ஷனோட சுருக்கிடுறாங்க. எலெக்ஷன் தான் அரசியல்னு மாத்திடுறாங்க.
ஓகே. ஸோ திமுகவுடைய ஆட்சியுடைய ஐந்தாண்டு காலம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியோ அல்லது அறிவித்த பிறகோ சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். நிறைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.